வணக்கம். இந்த காணொலியில் நம்ம வந்து பூக்கள், மலர்கள், அப்புறம் தேன் மற்றும் வண்டு குறித்து பார்க்கலாம். பெண்களை வந்து பூக்களாகவும் ஆண்களை வந்து வண்டுக்களாகவும் வந்து கவிதைகள் எல்லாம் வர்ணிப்பாங்க. வண்டுக்கள் தேனீக்கள் தான் வந்து பூக்களை தேடி வர வேண்டும், அதுதான் இயற்கை. பூக்கள் வந்து வண்டுகளை நோக்கி போகாது. இப்போ வந்து நம்ம பூக்களை வந்து பல விதத்தில் பயன்படுத்துகிறோம் சமுதாயத்தில். இப்போ பதநீர் எடுக்கிறதுக்கு, கல் எடுக்கிறதுக்கெலாம் வந்து தென்னம்பூ, பனம்பூவெல்லாம் பயன்படுத்துகிறோம். கருப்பட்டி, தென்னங்கருப்பட்டி, பனங்கருப்பட்டி எல்லாம் செய்கிறோம். வழிபாடுகளுக்கு வந்து மலர்களை பயன்படுத்துகிறோம். சென்ட் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். பெண்கள் வந்து தங்களை அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறோம். அதுக்கப்புறம் விழாக்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய வந்து பூக்களை வந்து பயன்படுத்திக்கிறோம். இந்த பூக்களெல்லாம் இருந்துச்சுன்னா தான் தேனீக்களுக்கு வந்து தேன் எடுக்க முடியும். அப்போ தான் தேனீக்களுக்கு உழைப்புக்கு அதோட உணவு கிடைக்கும். அதோட ஜீவிக்கிற இதுக்கு வந்து அதுக்கு தேனீக்களுக்கும் வண்டுக்களுக்கும் வந்து உணவு கிடைக்கும். இப்போ வந்து அப்போ நம்ம பூக்களையும் வந்து பூக்களாக இருக்கணும், இருக்க விடணும் மனிதர்கள். மற்ற பயன்களுக்கெல்லாம் வந்து மனிதர்கள் சுயநலத்துக்காக பயன்படுத்தாமல். அதே மாதிரி அந்த பூக்கள்லேருந்து தேனீக்கள் தங்களுடைய மிகவும் கடினமான உழைப்பை போட்டு தான் வந்து தேன் கூடுகளில் வந்து தேனை சேர்த்து வைக்குது. இப்போ வந்து தர்ம ரீதியாக நம்ம வந்து அந்த தேனீக்கள் இருக்க இடத்துல நம்மளை கற்பனை பண்ணி பார்த்தோன்னா நம்ம எவ்வளோ பெரிய தவறு செய்கிறோம், வெஜிடேரியன்னு சொல்லிட்டு தேனை குடிச்சிட்டு எவ்வளோ பெரிய தவறு செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். ஏன்னா தேனுங்கிறது வந்து தேனீக்களின் உழைப்பு ப்ளஸ் உணவு. இப்போ நம்மளே வந்து கற்பனை பண்ணி பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறோம். அந்த சம்பளம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, நமக்கு பாக்கெட்டில் வச்சுருக்கோம், இல்லாட்டி வந்து நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது. இப்போ வந்து அதை வந்து நம்ம போய் நம்ம ஏதாவது ஒரு சாமான் வாங்கலாம், இல்லை நம்ம சுய தேவைக்கு பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறக்குள்ளே யாராவது பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிட்டாலோ, நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த மாத சம்பளமே போயிட்டாலோ நம்ம மனசு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அப்போ தேனீக்களின் உழைப்பை வந்து நம்ம எப்படி சுரண்டுறோம், அது எவ்வளோ பெரிய அநியாயம் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியும். அதே மாதிரி உணவு, இப்போ நம்ம பயங்கர பசியோடு இருக்கோம். நம்ம பயங்கர பசியோடு, பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. எதை கொடுத்தாலும் சாப்பிட்லான்னு தோணும். அந்த நேரத்தில் போய் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க நம்ம சாப்பிட்றதுக்காக கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி சாப்பாடு இருக்குது, ஆனால் நம்மளால் அதை சாப்பிட முடியல அப்படின்னா வந்து அந்த உணர்வு எப்படி இருக்கும், அதை வந்து யாராவது பிடுங்கிட்டு போயிட்டால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போனா வந்து நம்ம தேனீக்களுக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது புரியும். அது இல்லாமல் தேனீக்கள், வண்டுக்கள் மற்றும் பறவைகள் காற்று மூலமாக மகரந்த சேர்க்கை நடைபெற்றால்தான் ஒரு தோட்டம், ஒரு பழமுதிர் சோலை, ஒரு காடுகள்லாம் வந்து செழுமையாக வளர்ச்சியோடு இருக்க முடியும். ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்காரு, இந்த உலகத்தில் தேனீக்கள் இல்லாட்டி நாலு வருடத்தில் உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகம் முதல் இருந்துச்சுன்னா தான் நம்ம அதில் வந்து அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணி சென்ட்டு தயாரித்து பதநீர்லாம் தயாரிக்க முடியும். அப்போ முதல் உலகத்தை வந்து ஜீவிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ வந்து தேனீக்களை வந்து நம்ம வந்து வாழ விடணும். இப்போ வந்து எக்காலஜிக்கல் சிஸ்டம், அந்த சுற்றுப்புற சூழல் சுழற்சின்னு சொல்லுவாங்க. அந்த சுழற்சி வந்து ஒரு இடத்துல கரெக்டாக இருக்குன்னா வந்து அதை எப்படி தெரிஞ்சுக்கலான்னா தேனீக்கள் கூடு கட்டுறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு தோட்டம் உருவாக்குறோன்னா அந்த இடத்துல தேனீக்கள் உருவாகி தேனீக்கள் கூடு கட்ட ஆரம்பிச்சதுன்னா வந்து அந்த இடத்துல வந்து சுற்றுப்புற சூழல் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ வெயில், மழை, காற்று இது எல்லாமே வந்து பாதிக்கக்கூடா படாத இடத்துல வந்து தன்னுடைய உள்ளுணர்வால் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து வீடு கட்டுறது தான் வந்து தேனீக்களின் வழக்கம். ஒரு கவிதை தான் ஞாபகம் வருது. ஒரு பூக்காரியை பார்த்து வந்து கேட்குற மாதிரி, பூக்களை விற்று இதை விட மிக சிறந்ததாக நீங்கள் எதை வாங்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பூக்கள் வந்து அவ்வளவு சிறந்தவை. ஏன்னா வந்து பூக்கள் வந்து தங்க மா தாங்கள் மலர்கிறோம், தாங்கள் வந்து நறுமணத்தை வந்து உலகத்துக்கெல்லாம் பரவ விடுகிறோம் அப்படிங்கிறது உணராமலேயே இருப்பவை. பூக்களும் குழந்தைகளும் வந்து மிகவும் அழகானவைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவை வந்து கண்ணாடிகளில் வந்து தங்களை அழகாக இருக்காங்களான்னு பார்த்துக்க பழக்கம் வந்து பூக்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிடையாது. பூக்களுக்கும் வண்டுகளுக்கும் தேனீக்களுக்கும் பறவைகளுக்கும் இருக்கும் தெய்வீக காதலை வாழ விடுங்கள், வளர விடுங்கள். பூவை வண்டு கொள்ளையடித்தால் புதையல் என்றே அர்த்தம் அர்த்தம்.